அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகிட்டாங்க, ஏன் விலகினாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் பல பேரோட மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கு பதிலளிக்கிற மாதிரி காளியம்மாள் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு தர போறாங்க. ஆனா கட்சியிலிருந்து ஏன் விலகினாங்க அப்படின்றத அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நெருக்கமான பல பேரிடம் சொல்லியிருக்காங்க. கட்சிக்குள்ள கொஞ்ச நாளாகவே ஸ்லீப்பர் செல்ஸ் நுழைஞ்சிருக்காங்க. அவங்க தான் கட்சிக்குள்ள முரண்பாடான விஷயங்களை பண்ணி சீமானனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கத்தை குறைச்சிட்டாங்க. இதனாலேயே நான் சீமானவர்களிடத்துல என்னால் தனிப்பட்ட முறையில் நான் என்ன நினைக்கிறேன், கட்சியில என்னென்ன விஷயங்களை மாற்றணும் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு சரியான பேச்சுவார்த்தையும் புரிதலும் இல்லாம போன காரணத்தினால தான் தற்போது நான் கட்சியிலிருந்து விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்றத அவங்களுக்கு நெருக்கமான ஒரு சில பேரிடம் பார்த்தீங்கன்னா காளியம்மாள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இடும்பாவனம் கார்த்தி சாட்டை துரைமுருகனிடம் தனிப்பட்ட முறையில் காளியம்மாள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிரிவு நிரந்தரமானது இல்லை அப்படின்னும், ஒரு சில விஷயங்களை சரி செஞ்ச பிறகு நான் மீண்டும் கட்சியில இணையறதை யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்னும், நான் மீண்டும் கட்சியில இணையறதை யாராலுமே தடுக்க முடியாது, கட்சியை வளர்க்கறதுல மட்டும்தான் என்னுடைய கவனம் முழுக்க முழுக்க இருந்துச்சு அப்படின்றத நீங்க நம்பணும், அண்ணனும் நம்பணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இவங்க இருவரிடமே பேசியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தினாலேயே சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அக்கா காளியம்மாளுடைய முடிவு அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதுல விமர்சனம் பண்ணுவதற்கோ அவங்கள திட்டுவதற்கோ எனக்கு எந்த உரிமையுமே கிடையாது அப்படின்னு சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ட்விட்டர்லையும் ட்வீட்டாக போட்டிருந்தாரு. தனிப்பட்ட முறையில் காளியம்மாள் இதனால தான் கட்சியிலிருந்து விலகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன பேச போறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக பலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆவலா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காளியம்மாள் முதன் முறையாக கட்சியிலிருந்து விலகிற பிறகு கொடுக்க போற செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்ற காரணத்தினால அவங்க என்ன பேச போறாங்க, ஒருவேளை சீமானோடு இருக்கக்கூடிய முரண்பாடை ரொம்ப வெளிப்படையாக சொல்லுவாங்களா அல்லது சீமானியை விமர்சிக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பல செய்தியாளர்கள் பார்த்தீங்கன்னா பல ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா காளியம்மாளுடைய செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்பவே ஆவலாகவும் வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் காளியம்மாளுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கு அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தல் அப்போ பொதுக்கூட்டத்தில் திமுக கட்சியை விமர்சித்த போது திமுகவுடைய குண்டர்கள் மது பாட்டில வீசி காளியம்மாள் மேலே எரிஞ்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் காளியம்மாளுடைய வளர்ச்சியை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இதற்கு பிறகுதான் காளியம்மாள் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி அனைவருக்குமே தெரிந்த ஒரு பிரபலமான முகமாகவும் மாறி இருந்தாங்க. இதற்கு அடுத்தபடியாக அவங்க நடத்திய பொதுக்கூட்டங்கள் எல்லாத்துலேயுமே சீமானுக்கு அடுத்தபடியான ஆளுமை இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அப்படின்னு ஒரு பெயர் எடுத்திருந்தாங்க. இதனால தான் காளியம்மாளுக்கு தற்போது ஒரு பெரிய ஆதரவு கூட்டமே உருவாகி இருக்கு. இதை வச்சே நம்ம வேற கட்சியில இணையலாம் அப்படின்னு காளியம்மாள் நினைக்கிறாங்களா அல்லது மீண்டும் நாம் தமிழர் கட்சியிலே அவங்க இணைவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் காளியம்மாள் குறித்த அடுத்தடுத்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.